குறிப்பாக பிரதமர் மோடி மற்றும் அமித்ஷாவுடன் ரகசிய மீட்டிங் நடந்துள்ளதாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. இதனை தமிழக ஆளும் தரப்பு உன்னிப்பாக கவனித்து வந்த நிலையில் ஆளும் தரப்பின் தலையில் இடியை இறக்கியுள்ளது. ஆளுநரின் டெல்லி பயணம் மூலம் ஆளும் தரப்புக்கு கொடுக்கப்பட்ட அந்த செய்தி அமைச்சர்களுக்கு ஆபத்து என்ற செய்திதான். தமிழக அரசின் மசோதாக்களுக்கு ஒப்புதல் தருவது தொடர்பான வழக்கில் தமிழக அரசுக்கு சாதகமாக தீர்ப்பளித்தது. அதில் தமிழக அரசு சட்டசபையில் நிறைவேற்றிய அனைத்து மசோதாக்களும் உச்சநீதிமன்றம் தனது தனிப்பட்ட அதிகாரத்தை பயன்படுத்தி ஒப்புதல் அளித்திருந்தது. இந்த தீர்ப்பு குறித்து பல்வேறு விமர்சனங்கள் எழுந்தது. இது குறித்து மத்திய அரசு தீவிரமாக சட்ட ஆலோசனைகள் மற்றும் 142வது சட்டத்தை நீக்கும் அதிகாரம் குறித்தும் ஆராய்ந்து வருகிறது என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் ஏற்கனவே இந்த விவகாரத்தில் உச்சநீதிமன்ற தீர்ப்பு குறித்து ஜெகதீப் தன்கர் கூறிய கருத்துக்கள் விவாதத்தை கிளப்பியிருந்தது. இந்த நிலையில் ஆளுநர் RN Ravi Delhi விரைந்தார். துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கரை சந்தித்து பேசினார். இது தமிழக அரசியலில் புயலை கிளப்பியுள்ளது. மேலும் ஏற்கனவே தமிழக அமைச்சர்களின் ஊழல் பட்டியல் குறித்த பட்டியலை டெல்லியில் வழங்கியுள்ளார் ஆளுநர். அதன் அடிப்படையில்